உங்க வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையன் பஞ்சாப் மாநிலத்துல இருக்க குருஷேத்திரம் போனா, போய் உட்கார்ந்தான், மண்ணை தடவுனா. ஒரு குரு வந்தார், என்ன செய்கிறாய்? இங்கேதானே மகாபாரதம் நடந்தது. சிரித்தார் குரு. மகாபாரதம் படிச்சிட்டியா? படிச்சுட்டேன். யாருக்கு யாருக்கும் நடந்தது? பாண்டவருக்கும் கௌரவ. யார் பாண்டவர்கள், யார் கௌரவர்கள்? இதை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மகாபாரதத்தை நீ புரிந்து கொள்ள முடியாதுன்னார் குரு. என்ன செய்தி தெரியுமா? பஞ்ச பாண்டவர்கள் என்பவர்கள் வேறு யாரும் இல்லை, நம்முடைய ஐம்புலன்கள். கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய். இதை புரிஞ்சுக்கோங்க. நான் ஒண்ணு சொல்றேன், கேளிக்கைகளில் மூழ்காமல் வாழ்க்கையை மீட்டெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். பாருங்க, ஐம்புலன்கள்ல இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? கண் சென்று பற்றும் பார்க்கும். யாரெல்லாம் வந்திருக்கா? ஓ, நமக்கு ஏத்த மாதிரியான ஒரு நாலஞ்சு இருக்கு. ஓகே, உக்காரலாம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ். ஓகே, காது இருக்குல்ல, அது வந்து விழும், அதுக்கு மூடி கிடையாது, இதுக்கு மூடி இருக்கு. இது நம்ம கண்ட்ரோல்ல, இது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. உடல் அசைவுகள் இருக்குல்ல, அது அற்புதமானது. The rare phenomena under the sky is our body. ஒன்னு அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, மறுபடியும் வராது. உடல் அவ்வளவு அற்புதமானது. இந்த உடலை கெடுத்துக் கொள்ளாமல் இருப்பது. அவர் சொன்னார், இந்த ஐம்புலன்களுக்கும் நூறு கௌரவர்கள், அவர்கள் யாருன்னா நூறு இச்சைகளுக்கும் நடக்கின்ற போர்தான் மகாபாரத போராம். ஐம்புலன்களுக்கும் நூறு இச்சைகளுக்கும். அப்ப கர்ணன் யார்? அவன் ஆறாவது சகோதரன்ல, அவன் யார்? நான் குரு சொன்னார் பாருங்க, உள்வாங்கி கொண்டு போங்க. அந்த கர்ணன் இருக்கான்ல, அந்த ஆறாவதுங்கிறது என்னன்னா மனசாட்சி. அந்த மனசாட்சி எப்பவுமே இச்சைகள் பக்கம் தான் நிக்குமா. நின்னு சொல்லுமா, நான் ஏன் குடிக்கிறேன் தெரியுமா? நான் ஏன் இந்த மாதிரி ஆடுறேன் தெரியுமா? ஏன்னா எனக்கு பிடிக்குது. நான் ஏன் பொண்டாட்டி அடிக்கிறேன் தெரியுமா? அவ வாய் சரியில்லை. நான் ஏன் குழந்தைங்களை அடிக்கிறேன் தெரியுமா? அவன் நடத்த சரி. நான் ஏன் கெட்ட வார்த்தை பேசுறேன் தெரியுமா? என் முன்னால இருக்கிறவன் தான் என்னுடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறான். இப்படி எல்லாம் வந்து அது சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கும். தான் எவ்வளவு அநியாயம் பண்ணாலும். அதுக்கு பேர் தான் கர்ணனா. அப்போ வயசானவங்க மன்னிக்கணும். துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார் எல்லாம் பெரியவங்க தானே, வயசானவங்க தானே. அவங்க எல்லாம் ஏன் இச்சையின் பக்கம் நின்னாங்க? என்ன பதில் பாருங்க, குரு பதில். வயசாயிடுச்சுங்கிறதுனாலேயே அவர்கள் நியாயமாக இருப்பார்கள் என்று நீ நினைக்காதே, அவர்களாலும் இச்சைகளை அவ்வளவு சீக்கிரமாக வென்றுவிட முடியாது. சோ அவர்களை நாம் மன்னிக்கலாம். அப்போ கிருஷ்ணன் யார்? மகாபாரதத்துல கிருஷ்ணன் யார்? தேரோட்டி தானே, பார்த்த சாரதி. சாரதினா டிரைவர். ஏன் அவனை டிரைவரா வச்சாங்கன்னா, குரு சொன்ன பதில், இந்த ஐம்புலன்களை இச்சைகளுக்கு எதிராக செலுத்த வேண்டும் என்றால் நாம கிருஷ்ணன் என்கின்ற கடவுளை டிரைவராக வைத்துக் கொண்டால் ஈஸியாக அந்த நூறு இச்சைகளை ஜெயித்து விடலாம் என்பதற்காகத்தான் அவரை கொண்டு வந்து டிரைவராக வைத்தேன் என்று சொன்னார் குரு. இதுதாங்க மகாபாரதத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதை.